இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வீட்டில் செய்வினை வைத்திருந்தால் சில அறிகுறிகள். முதல் விஷயம், வீட்டில் பல்லி தங்காது. ரெண்டாவது, வீட்டில் எப்போதும் ஒரு வித்தியாசமான கெட்ட வாடை வீசிக்கிட்டே இருக்கும். மூணாவது, பொருட்கள் அடிக்கடி கீழே விழுந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கும். நாலாவது, நிம்மதியான தூக்கமே இருக்காது. அஞ்சாவது, உங்கள் கால்கள் அடிக்கடி அடிபட்டாலோ உங்கள் தலைவாசல் படியில் அடிக்கடி இடிச்சு கொண்டிருக்கிறது. ஆறாவது, தொடர்ந்து உங்களுக்கு உடல் சோர்வு, அதனால் தோல்விகளை மட்டுமே நீங்கள் சந்திக்க நேரிடும். ஏழாவது, உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சிருக்கும் போது காற்று வீசலைனா கூட அந்த தீபம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கான்னு பாருங்கள். இது ஒரு பொதுவான பலன்தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.